அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது 255வது தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலமான காளஹஸ்தியின் இரண்டாவது நாள் உரை. இது நிறைய சிறப்புகள் இருப்பதால் 2 நாட்கள் நாம் கூறலாம் என்று முடிவெடுத்தோம். நேற்று ஒரு பாதி சிறப்புகளை கூறிவிட்டோம். மற்ற சிறப்புகளையும் நாம் இன்று பார்க்கலாமா? இந்த ஆலயத்தில் 2 கொடிமரங்கள் இருக்கின்றது. அந்த இரண்டு கொடிமரங்களில் ஒன்று கவசமிட்டது, மற்றொன்று ஒரே கல்லாலான 60 அடி உயரமுள்ள கொடிமரமாகும். பிரதான கோபுரம் தட்சிண கோபுரம் என்று அழைக்கப்படுகின்றது. 11ஆம் நூற்றாண்டில் குலோத்துங்க சோழனின் ஆட்சியில் அவனுடைய நேரடி மேற்பார்வையில் அதற்கான நியமிக்கப்பட்ட கோயில் குழுவினரால் இக்கோபுரம் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இக்கோபுர வாயிலில் நுழைந்து வலமாக வரும்போது தரையில் வட்டமாக குடைத்துள்ள இடங்களில் நின்று பார்த்தால் கைலாச மலையையும் சுவாமி விமானத்தையும் தரிசிக்கலாம். இங்குள்ள சரஸ்வதி தீர்த்தத்தை இயற்கையில் பேச வராத குழந்தைகளுக்கு கொடுத்தால் நன்கு பேச வரும் என்று நம்பிக்கை இருக்கின்றது. இங்கு வந்து பாடி பரவிய சம்பந்தர் இங்கிருந்தவாறே கைலாயம், கேதாரம், கோகர்ணம், திருப்பருப்பதம், இந்திர நீல பருப்பதம் முதலிய ஸ்தலங்களை பாடி தொழுதார். ஆலங்காடு பணிந்த அப்பர் காளாத்தி வந்து தொழுதபோது வடகையிலே நினைவு வர கைலை கோலம் காண எண்ணி யாத்திரையை தொடங்கினார். திருவல்லம் தொழுது இங்கு வந்த சுந்தரர் இறைவனை பாடி இங்கிருந்தவாறே திருப்பருப்பதம், திருக்கேதாரம் முதலிய ஸ்தலங்களை பாடி போற்றினார். மூலவர் சுயம்பு தீண்டா திருமேனி, சிவலிங்க திருமேனி அற்புதமான அமைப்பை உடையது. ஆவுடையார் பிற்காலத்தில் கட்டப்பட்டது. சுவாமி மீது தங்க கவசம் பார்ப்பதற்கு பட்டைகளாக தெரியும். அழகாக சாத்தி வைக்கப்பட்டு அவைகள் சாத்தும் போதும் எடுக்கும் போதும் கூட சுவாமியை கரம் தீண்டாதமாறு பார்த்து கொள்வார்கள். இந்த கவசத்தில் 27 நட்சத்திரங்களும் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. சிவலிங்க திருமேனி மிகவும் உயரமானது. இதன் அடிப்பாகத்தில் சிலந்தி வடிவமும் மத்தியில் யானையின் இரு தந்தங்களும் மேற்புறத்தில் 5 தலை பாம்பு வடிவமும் வலப்பால் கண்ணப்பர் கண்ணப்பிய வடுவும் அழகுற அமையப்பட்டிருக்கின்றது. சிவலிங்கத்தின் மேற்புறம் 5 தலை நாகம் போலவே காட்சி தருகின்றது. கருவறை அகழிய அமைப்பை உடையது. மூலவர் எதிரில் கதவருகில் உள்ள இரு தீபங்கள் காற்றினால் மோதப்பெற்றது போல் எப்போதும் அசைந்து கொண்டே இருக்கின்றது.
இந்த நிகழ்வு வாயுஸ்தலம் என்பதை நிதர்சனமாக காட்டுகின்றது. கண்ணப்பரால் அபிஷேகம் செய்யப்பெற்ற மூர்த்தியாதலின் இந்த சன்னதியில் திருநீறு திரும் மரபில்லை. பச்சை கற்பூரத்தை பன்னீரில் விட்டு அரைத்து தீர்த்தத்தில் கலந்து சங்கு ஒன்றில் வைத்து தரிசிப்போருக்கு தருகின்றார்கள். நாம் திருநீற்று பொட்டலம் வாங்கி தந்தால் அதை சுவாமி பாதத்தில் வைத்து தருகின்றார்கள். மூலவருக்கு கங்கை நீரை தவிர வேறு எதுவும் மேனியில் படக்கூடாது. பிற அபிஷேகங்கள் அனைத்தும் ஆவுடையாருக்கே. சர்ப்பதோஷம் முதலியவை நீங்கும் தலமாதலால் இங்கு ராகுகால தரிசனம், ராகுகால சாந்தி முதலியன விசேஷமாக சொல்லப்படுகின்றது. இக்கோவிலில் உச்சிகாலம் முடிந்து நடை சாத்தும் வழக்கம் இல்லை. காலை முதல் இரவு வரை திறந்தே இருக்கின்றது. நாள்தோறும் 4 கால பூஜைகளே இருக்கின்றன. அத்தஜாம பூஜை இல்லையாதனால் சாயரட்சை பூஜையுடன் முடித்து இரவு 8 மணிக்கு சுவாமி அம்பாளை பள்ளியறையில் அப்படியே எடுத்துக்கொண்டு போய் சேர்ப்பித்து விடுகிறார்கள். கிருஷ்ணதேவராயர் அவருடைய மனைவி சீதை, லட்சுமணன், ஆஞ்சநேயர், சப்தரிஷிகள், சித்திரகுப்தர், யமன், தர்மர், வியாசர் முதலியர் பிரதிஷ்டை செய்ததாக பல சிவலிங்கங்களும் ஸ்ரீ ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்ததாக பெரிய ஸ்படிகலிங்கமும் இருக்கின்றது. இந்த ஸ்தலம் கிரகதோஷ நிவர்த்தி ஸ்தலமாகும். இங்கு நவகிரகங்கள் கிடையாது. சனி பகவான் மட்டுமே இருக்கின்றார். அம்பாள் ஞான பூங்கோதை நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கின்றார். திருவடியில் ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அர்த்த மேரு இருக்கின்றது. அம்பாள் இடுப்பு ஒட்டியானத்தில் கேது உருவம் இருக்கின்றது. கண்ணப்பர் திருவடி தோய்ந்த இடம் கைலாச மலை. இந்த மலை 25 கிலோமீட்டர் பரப்பை உடையது. இந்த மலை காட்டில் பல இடங்களில் தீர்த்தங்களும் சிவலிங்க திருமணிகளும் உள்ள கோவில்களும் கண்ணப்பர் திருவருங்களும் இருக்கின்றன. திரு காளாத்தி உடையார் கோவிலில் மலை மேல் ஒரு மடம் இருந்தது. இது சசிகுல சாளுக்கிய வீர நரசிங்க தேவன் திரு காளாத்தி தேவனான யாதவராயரால் கட்டப்பட்டது. இதுவன்றி தியாகமேகன் மடம் ஒன்று இருந்ததாம். பொங்கல் விழாவில் ஒரு நாளிலும் பெருவிழாவில் ஒரு நாளுமாக ஆண்டில் 2 நாட்களில் சுவாமி இம்மலையை வலம் வருகின்றார். அவ்வாறு வரும்போது மக்களும் 3000 பேருக்கு குறையாமல் உடன் செல்கின்றார்கள். இந்த வலம் காலை தொடங்கி மறுநாள் தான் முடிகின்றது. சுவாமியின் திருக்கல்யாண விழாவின் போது பொதுமக்கள் திரளாக கூடி தத்தம் திருமணங்களை சந்நிதியில் செய்து கொள்ளும் வழக்கம் இந்த ஸ்தலத்தில் இருக்கின்றது. தட்சிண கைலாயம், அகண்ட வில்வராண்யம், பாஸ்கர கஷேத்திரம் என்றெல்லாம் புகழப்படும் இந்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதே முக்தி எனப்படுகின்றது. இங்கு நதி நிதி பர்வதம் என்ற தொடர் வழக்கில் இருக்கின்றது.
நதி என்பது சந்திரகிரி மலையில் தோன்றி பாய்ந்து வருகின்ற சொர்ணமுகி. பொன்முகலி ஆற்றையும் அது குறிக்கின்றது. நிதி அழியா செல்வமான இறைவியையும் இறைவனையும், பர்வதம் கைலாசகிரியும் குறிப்பனவாக இருக்கின்றன. இந்த மூன்றையும் தரிசிப்பது மிக மிக விசேஷம். பொன்முகலி உத்தரவாணியாகனால் இங்கு அஸ்தி கரைப்பது விசேஷமாகும். அம்பாள் கருவறையை வலம் வரும்போது வட்டமாக தரையில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள மூல இடத்தில் மூன்று தலைகள் சேர்ந்திருப்பது போன்ற சிற்பம் செதுக்கப்பட்டிருக்கின்றது. இவ்விடத்தின் அடியில் சக்தி வாய்ந்த எந்திரம் இருப்பதால் இங்கு அமர்ந்து ஜபம் செய்வது மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகின்றது. கைலாசகிரியில் சற்று சுற்றினார் போல கற்கள் மீது ஏறி சென்றால் அங்குள்ள சிறிய கோவிலில் ஒரு கால் மடக்கி ஒரு காலை ஊன்றிவாறு உள்ள உருவம் இருக்கின்றது. இந்த உருவம் நக்கீரர் என்றும் இங்கு சித்தி பெற்றார் என்றும் சொல்கின்றார்கள். ஆனால் இவ்வுருவம் பற்றி ஏதும் நிச்சயமாக கூற முடியவில்லை. இங்கு கண்ணப்பர் கோயில் இருக்கின்றது. கண்ணப்பர் கோயில் மண்டபமும் அது சுற்றிய தாழ்வாரமும் ஆடல் வல்லான் கங்கை கொண்டானாகிய இருங்கோலான் தாயாராகிய புத்தங்கையரால் கட்டப்பட்டது. வீரைநகர் ஆனந்த கூத்தர் பாடிய திரு காளாத்தி புராணமும் கருணை பிரகாசர் ஞான பிரகாசர் வேலப்பதேசர் ஆகிய மூவரும் சேர்ந்து பாடிய தலபுராணமும் இந்த ஸ்தலத்திற்குரியதாகும். ஆகிய நண்பர்களே, இத்தகைய பல சிறப்புகளை கொண்ட இந்த சிவாலயத்தை தயவு செய்து தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் ராசிதர். அன்பு.